வந்து நம்ம மலையில் தீபம் ஏற்றணும், அதுதான்.
மேலே ஏற்றணும், மேலே ஏற்றுறது தானே போராடுறோம் கூடத்தூர்காரவங்க.
நேற்று கோயிலில் வந்து கேட்டோம். நான் கோயில் கிராம காவல் கேட்டதுக்கு அங்கே ஏற்றிட்டு தான் இங்கே ஏற்றுவோம்னு சொன்னாங்க. அதை ஏற்ற மறுத்துட்டாங்க, ஏற்றவில்லை.
நீங்கள் இது வந்து மலை வந்து இந்து மலைன்ற மாதிரி சொ வந்திருக்கு. உச்சநீதிமன்றத்துலேருந்து தீர்ப்பு வந்திருக்கு, மேலே மலையில் தீபம் ஏற்ற சொல்லி. ஆனால் இப்போ வந்து அதை வந்து அரசியலாக்கி கட்சி ரீதியாக இப்போ போட விடாமல் தடுத்துட்டாங்க. தடுத்துட்டு இப்போ அதுக்கு தான் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு நைட்லேருந்து.
அப்போ இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க.
நூற்றி நா
இல்லை எப்படி இருக்குது இந்த பகுதி?
இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டதுனால மக்கள் யாரும் வெளியில் போக முடியலை. பொம்பளை பிள்ளையே போக முடியலை, ஆம்பளைகளும் வேலைக்கு போக முடியலை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப முடியலை. தண்ணியும் தண்ணி வண்டி வந்து டெய்லி வரும், தண்ணியும் வாங்க முடியலை. குப்பை வண்டியும் வர வரல, குப்பையெல்லாம் இதில் கிடக்கு, வாழ்வாதாரம் பாதிக்குது.
வாழ்வாதாரம் பாதிக்குது.
இயல்பு
மாற்று வழி
ஆமாம்.
இயல்பு நிலை
கிடையாது.
மா ஆ
பாதிப்பு. இப்போ போலீஸ்காரன்ட்ட பேசிக்கிறீங்களா, என்ன சொன்னாங்க?
மாற்று வழி கேட்டால்
திரும்ப ஆ
மாற்று வழி கேட்டோம், அது வந்து இப்போது கொஞ்சம் ஓரமாக இடம் விட்டுருக்காங்க போல்.
ஆ
அதுக்காண்டி அதுவுமே வெளியில் காலையில் ஒரு பத்து நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. வண்டியெல்லாம் வெளியில் போட்டுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நைட்டு எட்டு மணிக்கு மேலே தான் உள்ள வண்டியெல்லாம் விடுவாங்களாம்.
குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்களா?
ஆமாம், அதெல்லாம் இப்போ பாதிக்க தான் செய்யுது, இடைஞ்சலா தான் இருக்குது சந்து.
போக இடைஞ்சலா தான் இருக்குது.
இப்போ மலைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, இப்போ மேலே தீபம் ஏற்றலாம்னு சொல்லி.
ம் ம்
அப்போ ஏற்க வந்து ஏற்றலை தீபம், அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்,
எதனாலன்னு நினைக்கிறீங்க?
இது அரசாங்க உத்தரவு கொடுத்தா ஏற்ற ஏற்றுறது தான்.
அரசாங்கம் உத்தரவு கொடுத்தா ஏற்ற வேண்டியதுதான்.
ஆ
எங்களுக்கெல்லாம் மலையில் ஏற்றணுன்னு தான் ஆசை.
நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க? எத்தனை வருஷமாக அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு மலை ஏற்றத்துக்கு?
இப்போ ஒரு அஞ்சு அஞ்சு வருஷமாக நடக்குமா?
இது இந்த பிரச்சனை இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் நடந்துக்கிருக்கு.
ம் பத்து வருஷம்.
ஆனால் இது வந்து.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கிராம மக்களை என்ன எப்படி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து இந்துக்களுக்கு வந்து நம்ம மலையில் தீபம் ஏற்றணும், அதுதான்.
நான் வந்து இந்த ஊருக்கு வந்து நாற்பது வருஷம் ஆகுது. அதுலேருந்து போராட்டம் நடக்குது. இங்கேயே விளக்கேற்றுவாங்க. அது வந்து இறந்தவங்களுக்கு போடுற இடம், அதில் போடக்கூடாது. இதில் வந்து இப்போ எங்களுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அது வாசி எங்களுக்கு விளக்கேற்ற உத்தரவு கொடுக்கணும்.
இப்போ நீதிமன்ற உத்தரவு கொடுத்துருச்சு மேலே தீபம் ஏற்றலாம்னு சொல்லி, ஆனால் தீபம் ஏற்ற விட மாட்டாங்க.
ஆ
இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ஏற்ற விட மாட்டேன்றாங்க. இதுக்கு என்ன முடிவு சொல்லுங்கள்.
திருப்பரங்குன்றம்.
பதட்டமாலாம் இருந்துச்சு நேற்று பூரா.
ஆ
சனம் பூரா வரமே, தெருக்குள்ள என்ன நடந்துருமோ ஏது நடந்துருமோன்ட்டு பயமாக பயந்துக்கிட்டு கிடந்தோம். க வீட்டை விட்டு வெளியே வராத வராதுன்னு வேற சொல்லிட்டாங்க. பூரா பதட்டத்தில் வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்.
ஆ இப்போ உங்களோட கருத்து என்ன?
ராத்திரி
தீபம் எங்கள் மேலே உச்சியில் ஏற்றலாமா இல்லை?
மேலே ஏற்றணும், மேலே ஏற்றுறது தானே போராடுறோம் கூடத்தூர்காரவங்க. எங்களுக்கு வந்து அதை உத்தரவு கொடுக்கணும் ஏற்றுறதுக்கு.
உங்கள்